அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் மேலூர் அருகாமையில் இருக்கக்கூடிய வெள்ளரிப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் 400 அடி போர்வெல் ஆழத்திற்காக ஒரு 3HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மதுரை மேலூர் இதுக்கு அருகாமையில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம சொக்கக்கிழவன்பட்டி, அந்த கீழே வளவு, கொட்டாம்பட்டி, வேலாயுதம்பட்டி, வெள்ளாளப்பட்டி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளரிப்பட்டி, இது மாதிரி கிட்டத்தட்ட இந்த மதுரை மேலூர் சரௌண்டிங்கில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 7-8 ப்ராஜெக்ட்டுக்கு மேலே இது வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 450 அடி போர்வெல் ஆழம், 400 அடிக்கு மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு 3HP project பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த விவசாய நிலத்துக்கான மண் வளம் பார்த்திங்கன்னா நல்ல கரிசல் மண் பூமி, ஒரு 1.5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். இந்த விவசாய நிலத்துக்குள்ளே ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஆடு மாடு வளர்ப்பு, அதுக்கு தேவையான தீவன பயிர் தயார்படுத்திக்கிறது, மேற்கொண்டு மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த 400 அடிக்கான 3HP project சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இந்த விவசாய லேண்டில் சோலார் பேனல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3.3 கிலோவாட்டு 3HPக்காக பயன்படுத்தியிருக்கோம். வழக்கம் போல் 7 அடி உயரம் கொண்டதான GS structure அமைப்போட எங்களோட சோலார் பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் இங்கே பயன்படுத்தியிருக்கோம். அந்த பேனல் மவுண்ட் பண்ணதான அந்த இடத்த அவங்க பயன்படுத்திக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு கீழே இருக்கக்கூடியதான இடத்துல நம்ம விவசாய விளைபொருட்களை எடுத்துகிட்டு வந்து வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதே மாதிரி அதுக்கு கீழே நம்ம பைக்கு இந்த மாதிரி பார்க்கிங் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்போட இந்த ஸ்ட்ரக்சர் அமைப்பு பண்ணி கொடுத்துருக்கோம். மேற்கொண்டு சேஃப்டி தரப்பில் இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்கிறோம். எங்களோட கண்ட்ரோலர் வந்து IP65 water proof smart controller. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி இருக்குது. மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி இருக்குது. இது போல் ஒரு சிறப்பு அம்சங்களோட மதுரை மேலூர் வெள்ளரிப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் 400 அடி போர்வெல் ஆழத்திலிருந்து 3HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். 400 அடி ஆழத்திலிருந்து ஒரு 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இந்த விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கிற வகையில் பண்ணியிருக்கிறோம். இந்த போருக்குள்ள pipe, cable, motor, controller, solar panel, structure, lightning arrester எல்லாமே, அதாவது கஸ்டமர் தரப்பில் போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தாலே போதும், வேறு எல்லா விஷயமும் நம்ம ஸ்கோப்பில் மெட்டீரியல் எடுத்துகிட்டு போய்ட்டு விவசாய இடத்துல ஒரே நாள் தினத்தில் இந்த இன்ஸ்டாலேஷனை பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.